நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் என்றால் நமக்கு உடல்ல ஒரு புத்துணர்ச்சியே ஏற்படும். இந்த திருச்செந்தூர்ல பன்னீர் இலை விபூதி பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தின் சிறப்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தனித்துவமும் மகிமையும் வாய்ந்தது. இது தீராத நோய்களை எல்லாம் தீர்க்கும். சூரபத்மனை போரில் வென்று மயிலாகவும் சேவலாகவும் தன்னுடன் வைத்து கொண்டவர் முருகப்பெருமான். திருச்செந்தூரில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பன்னீர் இலையை நேராக வைத்து பார்த்தால் முருகனின் வேல் போன்று காட்சியளிக்கும். திருநீற்றை பன்னீர் இலையில் வைத்து பத்திரமாக வைத்துக் கொள்வது செல்வத்தை சேமிப்பது போலாகும். முருகனுக்கு ஒரு பக்கத்துக்கு 6 கரங்கள் என இரு பக்கத்துக்கு மொத்தம் 12 கரங்கள். பன்னீர் மரத்தின் இலையில் 12 நரம்புகள் இருக்கிறது. பன்னீர் இலை என்பது மருவி பன்னீர் இலையானது. பன்னீர் இலை, பன்னீர் இலைனா 12 இலை என்பது மருவி பன்னீர் இலையானது. முருகப்பெருமான் தனது 12 கரங்களால் விஸ்வாமித்திரரின் காசநோய் நீங்குவதற்காக திருநீர் அளித்ததின் தாத்பரியம் இது என தல புராணம் விவரிக்கிறது. சூரபத்மனை வதம் செய்து முடித்த பின் போர்காயங்கள் ஆற வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தனது பரிவாரங்களுக்கு பன்னீர் கைகளினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்பது தலபுராணம். அதனால இந்த பன்னீர் இலையை யார் ஒருவர் வாங்கி தரித்து கொண்டு இருக்கிறார்களோ, அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லலாம். விபூதியில வேத மந்திர சக்திகள் நிறைந்து இருக்கின்றது. அதே போல தாடகை என்னும் பெண்ணை ஸ்ரீ ராமபிரான் மூலமாக வதம் செய்த காரணத்தினால் தனக்கு ஏற்பட்ட குன்மம் முதலான நோய்கள் தீர ஸ்ரீ ராமபிரான் கனவில் கூறியபடி செந்திலாண்டவர் இலை விபூதியை தரித்து கொண்டு நோய் நீங்க பெற்றார் விஸ்வாமித்திர மகரிஷி. திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், தீராத நோயினால் தவிப்பவர்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனதார வேண்டிக் கொண்டு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக பன்னீர் பிரசாதத்தை பெற்று நெற்றியில் வைத்து கொண்டால் தீராத நோய்களும் தீரும், தடைகள் எப்பேற்பட்ட தடைகளும் அகலும் என்பது உண்மை. அதனால இந்த பன்னீர் இலைக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு உண்டு. அதாவது இந்த காலையில விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துவிட்டு இந்த பன்னீர் இலையில் விபூதியை வைத்து யார் ஒருவர் வாங்கி அதை நெற்றியில் இட்டு உடலில் பூசிக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு வலிப்பு, குஷ்டம், சயம், நீரிழிவு, குன்மம் முதலிய கொடுமையான வியாதிகளும் பூத பிரேத பிசாசங்கள் பற்றியதால் உண்டாகும் துன்பங்களும் உன்னுடைய இலை விபூதி பிரசாதத்தை பூசிக்கொண்ட மாத்திரத்தில் மறைந்து விடுமோ என்கிறது ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஒரு ஸ்லோகம். அதை எடுத்து படிச்சு பாருங்க, உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் என்னவென்று தெரியும். இந்த பன்னீர் இலை பிரசாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். ஏன்னா சில பேருக்கு இந்த பன்னீர் இலை பிரசாதம் கிடைக்கிறதுல நிறைய கஷ்டங்கள் இருக்கு. எல்லோருக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. யாருக்கு முருகப்பெருமான் அருள் கொடுக்கிறாரோ அவர்களுக்குத்தான் இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் கிடைக்கும். இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தனித்துவமும் மகிமையும் வாய்ந்தது, தீராத நோய்களை தீர்க்கக்கூடியது. அதனால இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி பயன்பெறுங்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடையெல்லாம் விலகும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.